11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.1 முதல் கணக்கு பார்க்கிறோம். √7, -1/4 0 3.14 4, 22/7 ஆகிய ஒவ்வொரு எண்ணினையும் n, q, r - q அல்லது z என்ற அடிப்படையில் எழுதுக என கிடைக்கப்பட்டிருக்கு. இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணையும் என்னென்ன எண்கள்னு எழுதிக்கலாம். கேபிட்டல் என் என்பது எந்த எண்களை குறிப்பிடும் அப்படின்னா இயல் எண்களை குறிப்பிடும். கேபிட்டல் என் என்பது இயல் எண்கள். Q என்பது விகிதமுறு எண்களின் கணமாகும். இப்போ Q என்பது விகிதமுறு எண்கள். Q என்பது விகிதமுறு எண்ணாக இருந்ததுன்னா R என்பது மெய்யெண்ணை குறிப்பிடும். R என்பது மெய்யெண்களாக அமையும். R என்பது மெய்யெண்களின் கணம். R - Q என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ மெய்யெண்களில் இருந்து விகிதமுறு எண்களை எடுத்துட்டோம் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய எண்களானது விகிதமுறா எண்களின் கணத்தை குறிப்பிடும். எனவே R - Q என்பதை என்னன்னு எழுதிக்கலாம்னா விகிதமுறா எண்கள் அப்படின்னு குறிப்பிடலாம். R - Q என்பது விகிதமுறா எண்களாகும். மற்றும் Z என்பது முழுக்களை குறிப்பிடும். Z என்பது முழுக்கள். இனி ஒவ்வொரு எண்களையும் எடுத்துட்டு என்னென்ன வகையான எண்கள்னு அதை குறிப்பிடலாம். முதல் மதிப்பு √7 என கொடுக்கப்பட்டுள்ளது. √7 என்பது அதாவது ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர், எல்லா பர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் சரியாக நம்மளால் ரூட் எடுக்கக்கூடிய எண்களை தவிர மற்ற அனைத்து எண்களுமே விகிதமுறா எண்களாக தான் அமையும். எனவே விகிதமுறா எண்களுக்கான கணமானது R - Q ஆகும். எனவே √7 belongs to R - Q. Non perfect square number சரியாக நம்மளால் வர்க்கமூலம் எடுக்க இயலாத எண்கள் அனைத்துமே விகிதமுறா எண்கள் தான். அதற்கான கணம் R - Q. அடுத்து இரண்டாவதாக கொடுக்கப்பட்டுள்ளது -1/4. -1/4 என்பது பின்ன வடிவத்தில் இருக்குது. P by Q என்ற அமைப்பில் இருக்கிறதுனால அது ஒரு விகிதமுறு கணமாகும். பின்ன வடிவத்தில் அமைஞ்சதுன்னா அது ஒரு விகிதமுறு எண்கள். -1/4 வகுத்துட்டோம் அப்படின்னா மதிப்பானது 1ல் வகுப்படாத, அப்போ -0.10, 10ல் 2 4 8, மீதி 2 20, 20ல் ஐநாங்கு 20, 0.25ன்னு இருக்குது. எனவே இது ஒரு விகிதமுறு எண் ஆகும். அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா 0 அப்படிங்கிற எண் இருக்குது. இந்த பூஜ்ஜியமானது நமக்கு எது எதில் அமையும்னா முழுக்கல்லையும் இருக்கும். இயல் எண்களில் பூஜ்ஜியம் இருக்குமானா அமையாது, முழுக்கல்ல இருக்கும். மற்றும் ஒரு பூஜ்ஜியத்தை எப்படி எழுதிக்கலாம்னா 0/1 அப்படின்னாலும் மதிப்பு பூஜ்ஜியம்தான். பூஜ்ஜியத்துக்கு பின்னத்தில் எந்த ஒரு எண் இருந்தாலும் மதிப்பு பூஜ்ஜியம் தான். 0/1 0, 0/2 0. எனவே இதை விகிதமுறு எண் அமைப்பிலையும் எழுதலாம். எனவே Z, Qன்னு எழுதிடலாம். பூஜ்ஜியம் என்பது ஒரு முழுக்களாகவும் அமையும், விகிதமுறு எண்ணாகவும் எழுதலாம். அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா 3.14.
3.14 என்பது பார்த்துட்டோம் அப்படின்னா இப்புள்ளிக்கு அடுத்து 2 எண்களோட ஸ்டாப் ஆயிருக்கு. எனவே இதுவும் விகிதமுறு எண்களை குறிப்பிடும். அடுத்து 4. 4 எந்தெந்த கணத்தில் அமையும் அப்படின்னா இயல் எண்களில் இருக்கும், முழுக்களில் இருக்கும். 4 எப்படி எழுதலாம்னா 4/1னாலும் மதிப்பு 4 தான். விகிதமுறு அமைப்புலையும் எழுதிக்கலாம், பிலாங்ஸ் டு கியூன்னு போடலாம். அடுத்த எண் 22/7. 22/7ஓட தோராய மதிப்பு தான் 3.4. எனவே இதுவும் பின்ன வடிவத்தில் இருக்கிறதுனால இதை சுருக்கணும்னா இதுவும் ஒரு விகிதமுறு எண்ணாகத்தான் அமையும். எனவே கொடுக்கப்பட்டுள்ள எண்களின் ஒவ்வொரு எண்ணினையும் எந்த அடிப்படையில் எழுதலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். Thank you.